இலக்கண மீறல்ன்றது இலக்கண மீறல் கிடையாது. வாழ்க்கை புதுமையை நோக்கி நகருது. வாழ்க்கை என்ன நோக்குது? ஒவ்வொரு விடியலும் புதுசு, ஒவ்வொரு விடியலும் புதுசு, ஒவ்வொரு ஞானியும் புதுசு, ஒவ்வொரு கடவுள் புரிஞ்சுன்னு வரவனும் யார் தான் புதுசு. அன்னைக்கு புத்தனுக்கு அது புதுசு, அன்னைக்கு புத்தருக்கு அது இன்னைக்கு ரொம்ப பாவம். அவர் என் முன்னாடி அவர் கூனி குறுகி பிச்சை எடுத்து நிற்கணும். புத்தம் சரணம் கச்சாமி தங்கம். நான் என்ன பண்ண, இதுலேருந்து ஒரு நோட்டு எடுத்து ஸ்டிக்கர், இதே கம்மின்றோம் நம்ம. ஏன் வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு? புரியுதா என்ன சொன்னேன்? இலக்கண மீறல். இலக்கணம் சரியா தப்பா? ஒருத்தன் இப்படி வாழ்ந்தேன்னு சொன்னான் அவ்வளோதானே தவிர அப்படி வாழ முடியாது. அதான் அர்த்தம். எதுவாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனை என்னன்னா அந்த இலக்கணத்தை ஃபஸ்ட்டு வாழ முடியலன்றது தான் உங்கள் பிரச்சனை. வாழ்க்கைன்றது அர்த்தம் சொல்கிறது கிடையாது. ஏன் உனக்கானது அதை என்ன செய்ய முடியாது. உணர்த்துறதை பார்த்து படிக்கும்போதே நீ பாவம் செய்கிற. படிக்கிறது எதுக்குன்னா எப்படி எப்படிலாம் வாழ்ந்தால் எப்படி எப்படிலாம் வரும், ரிசல்ட் வரும்ன்றதுக்காக சொன்னதே தவிர அப்படி வாழுன்னு சொல்கிறதுக்கு அவனுமே சொல்ல. போய் வால்மீகி கேட்டால் இப்படி வாழுன்னு சொல்லுவார், அவர் எப்படி வாழ்ந்தார்? ராமர் மாதிரி ஏன் அவர் வாழலை? நானும் ராமரும் ஒன்று, என்ன மாதிரி தான் ராமர் வாழ்ந்தாருன்னு அவருக்குள்ளே இருந்த கதாபாத்திரங்களெல்லாம் கொட்டிக்கிறான். அதில் அவனுக்கு என்னென்ன புரிஞ்சுதோ என்னென்ன தெரிஞ்சதோ அதெல்லாம் என்ன பண்ணிக்கிறான் அவன். எல்லாரையும் தான் போட்டுக்கிறான். அடுத்தவன் பொண்டாட்டி பிரச்சனை போனானா இல்லையா, சாவச்சிட்டு வந்துட்டானா இல்லையா, அப்போ இந்த பண்ணி சாவச்சிக்கலாமா இல்லையா? உன் பொண்டாட்டி நான் ஏன் ஆசைப்படக்கூடாது? ஏன்டா ஒரு பொம்பளைக்கு ரெண்டு பேர் ஆசைப்பட்டால் ஒருத்தனை சாவடிப்பேன், அதானே ராமரோட தர்மம். அப்போ ஒரு பொம்பளைக்கு ரெண்டு பேர் ஆசைப்பட்டாங்க, ஒருத்தர் சாகணும், அதானே. அவரே எட்டும் போயிட்டாரு தானே, விட்டுற வேண்டியது தானே போனால் போதுன்ட்டு ஏன் தேடின்னு போனேன்? அப்போ உனக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு கீழே இருக்கிறவனுக்கு ஒரு பிரச்சனைனா ஒருத்தனை சாவடிப்பேன் ஒளிஞ்சிருந்து, என்ன பண்ண மாட்டேன், அவனை மட்டும் வாழ விட மாட்டேன் அப்படித்தானே. பொண்டாட்டி பிடிக்கலன்னு அவன் பொண்டாட்டி உன்னை கூப்பிட்டாளா? பொண்டாட்டி கூப்பிட முடியாது தானே ஒழுகி வச்சிருந்தான் அவன், ஏன் தேடின்னு போனேன்? ஆ, அப்போ உனக்கு ஒரு நியாயம், இன்னொருத்தனுக்கு ஒரு நியாயம். அப்போ எனக்கு ஒரு தர்மம், இன்னொருத்தருக்கு ஒரு தர்மம், உனக்கு ஒரு தர்மம் வச்சுக்கின்னு எல்லாரும் ஏமாத்தி நிற்பாங்க, நீங்கள் எப்படி நினைக்கிறான்? இப்போ வால்மீகி சரியாக தானே சொல்லிடுறாரு, நீ என்ன புரிஞ்சுக்கின இப்போ அதுலேருந்து? இந்த நான்சென்ஸுங்க பேசிங்கிறது தேவையில்லாமல். இதில் கம்பர் சரியாக புரிஞ்சினாரு, வால்மீகி சரியாக புரிஞ்சினார். கம்பர் என்ன புரிஞ்சினாரு? அவர் செட்டியார் கீழே வேலை செஞ்சார், வட்டி கொடுத்து சரின்னாரு, அவர் தானே. கடன் பட்டார் நெஞ்சம் போ கலங்கினானா. கடன் பட்டா ஏன்டா கலங்குவோம்? கடன் வாங்கிட்டா சந்தோஷமா இருக்கணும், என்ன பிரச்சனை?